அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி, Sinnakuddi Channel-க்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு கோதம்பை மாவை வறுத்து புட்டவிக்க போறேன். இந்த புட்டு அவிக்கேக்குள்ள எனக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாம் வர்றது. சங்க கடை அன்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்கும். அந்த கடையில கூப்பன் முத்திரை வெட்டி கொடுக்கறது, அதெல்லாம் இப்ப இல்லை. சின்ன ஒரு மஞ்சள் கலர்ல கூப்பன் முத்திரை ஒன்று இருக்குது. அந்த முத்திரை கவர்மெண்ட் உத்தியோகருக்கு இல்லை, வறுமை கோட்டுக்குட்பட்ட மக்களுக்கு அந்த கூப்பன் முத்திரை கொடுக்கறது. அது ஒரு ஒரு கலர்கள்ல இருக்கும். பிங்க் கலர்ல இருக்கும், எல்லோ கலர்ல இருக்கும், கிரீன் கலர் லைட் கிரீனில் இருக்கும், அப்படி ஒரு இருக்கும். அதுல காசு போட்டு இருக்கும். அந்த காசு எவ்வளோன்னு சொல்லி அதை நான் மறந்துட்டேன். அந்த அந்த கூப்பனை வெட்டி அதுல அரிசி, சீனி, பருப்பு, கோதம்பமா, ஹைலண்டோ என்னமோன்னு சொல்லி அதெல்லாம் கொடுப்பாங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, வாங்கியிருக்கிறோம். அந்த மா வந்தா எங்களை வீட்டுல அந்த மாவை வறுத்து தான் எங்களை அம்மா புட்டை வச்சு தருவா. நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். அந்த புட்டுக்கு சம்பலும் அம்மியில வச்சு அரைச்சு தருவா. நல்ல சூப்பரா இருக்கும். அந்த ஞாபகம் எனக்கு இப்ப வாரது நெடியிலும். எத்தனை பேருக்கு இந்த ஞாபகம் இருக்கோ தெரியாது. அந்த கூப்பன் முத்திரையன்னா சில பேருக்கு தெரியாது, இப்ப இருக்கிறாக்களுக்கு தெரியாது. உங்களுக்கு ஞாபகம் இருந்தா அந்த கூப்பன் முத்திரைய, அந்த கூப்பன் முத்திரையில எவ்வளவு காசுன்னு சொல்லி எனக்கு ஞாபகம் இல்லை. தெரிஞ்சா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அந்த வறுத்த புட்டு எப்படி அவிக்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ள போய் கூடுதலா கோதம்பை மா வந்து அஸ்டாவில் இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா மலிவான மாவுன்னு சொன்னா அல்டி, லிடில்ல இருக்கும். அந்த மா தான் கூடுதலா பெரும்பாலும் நான் வாங்குறேன். ஆனா இந்த மா வந்து கோஸ்கோல வாங்கினா நல்ல டேஸ்டா இருக்கு. இது வறுத்த மா புட்டுக்கு அந்த மாக்களை விட இது நல்லா இருக்கு. வேண்டி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாவில தான் இன்றைக்கு நான் புட்டு வறுத்து அவிக்க போறேன். ஒரு கப் 2 கப் கோதம்பமா எடுத்திருக்கிறேன். இதை வறுக்க போறேன். இந்த சட்டி நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதை நல்லா குறைக்கணும். ஏன்னு சொன்னால் டக்குண்டு அடி பிடிச்சிரும் இந்த மா. அதுக்காக வேண்டி நல்லா குறைச்சி போட்டு தான் நாங்கள் வறுக்கணும். எடுத்து வச்சிருக்க 2 கப் மாவில் கொஞ்சமாக போட்டு முதல் வறுப்போம். ஏன்னாண்டா சூடு ஏறுனது டக்குண்டு கருகிரும். இனி எல்லாத்தையும் ஒரேடியாக கொட்டணும். கொஞ்சம் ப்ரௌன் அடிக்க இறக்கிடணும். இப்போ இது வறுபட்டுடுது. இதில் பிடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி கரகரண்டு இருக்கும். அந்த டைமில் பார்த்து இதை நிப்பாட்டிடணும். இப்போ இதை ஆற விட்டுட்டு இதில் அந்த வறுக்கேக்கில் சின்ன சின்ன கட்டிகள் வரும். அப்போ புட்டு குழக்கேக்க அது கட்டி கட்டியாக இருக்கும். அதுக்காக இதை அரிச்சு எடுக்கணும். அப்போ இப்போ சுட சுட அரிக்க இயலாது. அதுக்காக நான் கொஞ்ச நேரம் இதை ஆற விட. இப்போ இந்த அரிதட்டுக்குள்ள போட்டு இந்த வறுத்த மாவை அரிச்செடுக்க போகிறேன்.
இப்படி கட்டை வரும், அதை கையால் அமர்த்தி அரியுங்க. இந்த புட்டுக்கு தேவையான அளவு உப்பு, உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கொள்ளுங்க. எந்த கப்பால் மா அளந்தீங்களோ அந்த கப்பால் 2 சுண்டு மாவுக்கு ஒரு சுண்டு நல்லா கொதி தண்ணி அளந்தெடுங்க. இப்போ இதுக்குள்ள அந்த ஒரு கப்பு தண்ணியையும் விடுறேன். ஆனால் அரைவாசி தான் முதல் விட்டுருக்கிறேன். ஏண்டா சில நேரம் நீங்கள் கூட குறைய விட்டீங்களன்னு சொன்னால் மா களியாக போயிடும். இந்த கோதம்பை மா தானே டக்குன்னு களியாக வந்துடும். சரியாக ஒரு கப்பு தண்ணி விட்டுருக்கிறேன். இனி தண்ணி தேவையண்டா நீங்கள் கொதி தண்ணி விட வேணாம். பச்சை தண்ணியில் கொஞ்சம் தெளித்து தெளித்து புட்டு குழைக்கணும். இனி இந்த சுளகுக்குள்ளே கொட்டி இந்த மாவை குழைக்க போகிறேன். கையால் குழைக்கல, அது என்னடா கொதி தண்ணி தானே, சில்வர் கப்பால் இப்படி அமர்த்தி அமர்த்தி குழைங்க. இதுக்கு கொஞ்சமாக பச்சை தண்ணி தெளிக்க போகிறேன். இப்படி தெளித்து தெளித்து குழைச்சா இருக்கிற மாவும் சேர்ந்து குழப்பட்டும். இன்னும் இதை இந்த பேணியால் குத்தி எடுப்போம். பெரிய பெரிய கட்டியாக கிடக்கிறது எல்லாத்தையும் இதால் குத்தினா சின்னனாக வந்துடும். இந்த மாவை குழைச்சாச்சு. இதுக்குள்ள தேங்காய் பூ போட்டு பிரட்ட போகிறேன். பாதி தேங்காய் திருவி வச்சுக்கிறேன். அதை அப்படியே போட்டு வறுத்த கோதுமை மா புட்டு ரெடி ஆகிட்டுது. இனி இதை நான் அவிக்க போகிறேன். புட்டு அவிக்கிறதுக்கு இட்டலி சட்டியை வச்சு அதில் அவிக்க போகிறேன். இப்போ அப்படியே புட்டை அதுக்குள்ளே போட்டு அவிக்க வேண்டிய அப்படியே மூடி அவிய விடுவோம். புட்டு அவியட்டும். அப்படியே புட்டு அவிய நாங்கள் மாங்காயில் பச்சை மிளகாய் போட்டு மாங்காயில் ஒரு சம்பல் செய்ய போகிறேன். அப்போ அதை புட்டு அவிக்கிற கடையில் சம்பல் அடிப்போம். மாங்காய் சம்பல் இடிக்க போகிறேன். அதுக்கு பார்த்தீங்களா பச்சை மிளகாய், மாங்காய், தேங்காய் சொட்டு, வெங்காயம் இவ்வளோ இருக்குது. இப்போ முதல் நான் இதுக்குள்ள பச்சை மிளகாய், மாங்காய், வெங்காயம் போட்டு சம்பலுக்கு தேவையான அளவு உப்பு, மாங்காய் போட்டபடியாக கொஞ்சம் உப்பு கூட போடலாம். போட்டாச்சு. இனி இதை முதல் இடிச்சு எடுக்க போகிறேன். பாருங்க, மாங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் அடிபட்டுடுது. இதுக்கு நான் அந்த தேங்காய் சொட்டு இருக்குது தானே, இதை போட்டு இதையும் திருப்பி அடிக்க போகிறேன். செய்து பாருங்க, சூப்பராக இருக்கும். இது சூப்பர் சம்பலாக வரும். செய்து பாருங்க. சூப்பரான மாங்காய் சம்பல் ரெடி ஆயிட்டுது மக்களே. எப்படி அப்படி இருக்குது, நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ புட்டை இறக்கி புட்டோட இந்த சம்பளையும் சேர்த்து சாப்பிட போகிறோம். இப்போ புட்டு அவிஞ்சிட்டாரோண்டு பாப்பம். ஆவி பறக்குது. இப்படியே இந்த முள்ளு கரண்டியால் இப்படி கிளறி விட்டோம்டா புட்டு அப்படியே நல்லா தூர்வையாக வரும். அது வறுத்தமா புட்டு அப்படி அடுப்பில் வச்சு சுட சுட இந்த புட்டையும் எடுத்து இந்த புட்டுக்கு இந்த மாங்காய் சம்பல், மாங்காய் போட்ட பச்சை மிளகாய் சம்பல், அம்மா நல்லா தான் இருக்கும். பாப்போம். வறுத்த கோதம்பமா புட்டும் மாங்காய் சம்பலும் எப்படி இருக்குன்னு பாப்போம். கண்ண காலம் சாப்பிட்டு நான் இது இந்த புட்டை அவைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு பிடிக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.